Hello Jai.
வணக்கம் வினோத், நேயர்களுக்கு வணக்கம்.
ஸோ எனக்கு இந்த பட்ஜெட் சம்மந்தமாக சில கேள்விகள் இருக்குது, அதுக்கு உங்ககிட்ட விடை கிடைக்குதா அப்படின்னு பார்ப்போம். மத்திய அரசு கொடுக்குற இந்த வளர்ச்சி புள்ளிவிவரம் வந்து இந்த டேட்டா உண்மையானதா?
இது வந்து காங்கிரஸ் வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு. இது வந்து ஒரு நான் இந்தியாவுடைய பிரதானமான ஒரு எதிர்க்கட்சி வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. அவ்வளோ எளிதாக இதை கடந்து போயிடக்கூடாது. ஆனால் இதில் நிறையா முக்கியமான விஷயங்களை நம்ம வந்து கூர்ந்து கவனிக்க வேண்டியது இருக்குது. ஆனால் காங்கிரஸ் மேலே நான் வைக்கக்கூடிய பெரிய விமர்சனம் என்னென்னா, இந்தியாவுடைய பொருளாதாரம் வந்து ஒரு டெட் எக்கானமி அப்படின்னு வந்து ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு. எந்த அளவுக்கு இந்த நாட்டை அவர் நேசிக்கிறாரு அப்படின்றத அவர் சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட்லேயே நம்ம வந்து பார்க்கலாம். மோடி அரசை விமர்சிக்கிறோம், என்னால் பிரதமர் ஆக முடியல, காங்கிரஸால் வர முடியல, மூணாவது முறை தோல்வி அடைஞ்சிட்டோங்கிற ஒரு விரக்தியில் ஒட்டுமொத்த இந்தியாவுமே அவர் வந்து விமர்சனம் பண்ணுறதா தான் நான் அதை வந்து கருதுகிறேன். இல்லாட்டினா இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் அவரால் எப்படி கேஷுவலாக வைக்க முடியும், இந்தியாவுடைய பொருளாதாரம் செத்து போச்சு அப்படின்னு? அப்போனா மக்கள் இங்கே வந்து பாகிஸ்தான் மாதிரி இந்தியா மாறிக்கிட்டு வருதா அப்படிங்கிற கேள்வி தான் இயல்பாகவே வருது. ஏன்னா பாகிஸ்தான் வந்து மொத்த நாடையுமே அடகு வச்சு கடன் மேலே கடன் வாங்கிட்டு இருக்காங்க. இருபத்தி ஏழாவது முறையாக வந்து நம்ம ஐஎம்எஃப் கிட்ட பெயில் அவுட் வாங்கியிருக்குது பாகிஸ்தான். ஆனால் இந்தியா அப்படி ஒரு நிலைமையிலே இல்லை. ஒரு காலத்தில் இந்தியாவுடைய நான்கு மடங்கு சின்னதாக ஒரு நாடு, இந்தியாவிலேருந்து பிரிஞ்ச ஒரு நாடு, சமமான பொருளாதாரம் இருந்தது. இன்றைக்கி இந்தியாவுடைய பொருளாதாரம்ன்றது எங்கேயோ போயிடுச்சு. உலகத்தில் அஞ்சாவது மிகப்பெரிய ஒரு பொருளாதார நாடாக இருக்குது. அஞ்சு ட்ரில்லியன் எக்கானமி வந்து நம்மக்கிட்ட இருக்குது. அந்த அளவுக்கு வளர்ச்சியை நம்ம வந்து நோக்கி போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாடாக எப்படி ஒரு வந்து வாய் குசாமல் ஒரு டெட் எக்கானமி அப்படின்றத சொல்கிறாரு தெரில. நிறைய கன்சர்வேட்டிவ் கிரிட்டிசிசம் அப்படின்றத பட்ஜெட் மேலே வைக்க முடியுமானா கண்டிப்பாக வைக்க முடியும். ஆனால் அந்த மாதிரி எதையுமே வைக்காம போகிற போக்கில் பொத்தாம் பொதுவாக அவர் வைக்கிறது தான். அதோடைய விளைவு தான் ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் அவருடைய தோல்விக்கான எதிரொலியாக இருக்கிறதுக்கு தான் பார்க்க முடியும். மக்கள் மேலே அவருக்கு உண்மையான அக்கறை அப்படின்றது இல்லை. எப்படியாவது மோடியை நம்ம வந்து அவதூறு பரப்பணும், அவர் அது எப்படியாவது அவர் பிஜேபி தோக்கும், உடனே நம்ம தான் பதவிக்கு வரப்போகிறோம், நான் பிரதமர் ஆகிடுவேன், பகல் கனவு தான் காணிக்கிட்டு இருக்காரு. அது பொறுப்பற்ற தன்மைக்கான எதிரொலிப்பாக தான் எல்லா எலெக்ஷன்லையும், குறிப்பாக இந்த மகாராஷ்டிராவுடைய லோக்கல் பாடி எலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து படுதோல்வி அடைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக இந்த மும்பையோடைய லோக்கல் பாடி எலெக்ஷன்லாம் சுத்தமாக இல்லவே இல்லை அப்படின்ற நிலைமைக்கு தான் காங்கிரஸோட நிலைமை போயிருக்கு. இதை காங்கிரஸ் திருத்திக்கிட்டு ஒரு மக்களுக்கு ஒரு ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியலை முன்னெடுக்கணும் அப்படின்னு நான் வந்து எதிர்பார்க்குறேன்.
வளர்ச்சி வேகத்தை கணக்கிட்ட முறை வந்து தவறு அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்களே, இது உண்மையா?
அது அப்படிதான் விமர்சனங்கள் அப்படின்றத வரத்தான் செய்யும், ரொம்ப இயல்பாக. இப்போ ஒரு ஒரு எக்ஸ் உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேனே, இப்போது இண்டஸ்ட்ரியலோடைய கோர் க்ரோத் அப்படின்றது இந்தியாவுடைய இண்டஸ்ட்ரியல் கோர் க்ரோத் அப்படிங்கிறது ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதமாக இருக்குது. ஆனால் ஓவரால் இண்டஸ்ட்ரியோடைய வளர்ச்சி அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து எட்டு சதவீதம் வரைக்கும் மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. அதுதான் ஜிடிபிலையும் கால்குலேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ இது வந்து வளர்ச்சியா? இண்டஸ்ட்ரி ஒரு பக்கம் வளரவே இல்லை, நீங்கள் வந்து ஜிவிஏன்னு வேற ஒரு ஃபேக்டர் எடுத்துக்கிறீங்க, அதை எடுத்துகிட்டு நீங்கள் வந்து ஜிடிபியில் வந்து சேர்க்குறீங்க, பொருளாதார கணக்கீடே தப்பு அப்படின்னு பல பேர் குற்றச்சாட்டுக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டுக்கு நான் கொஞ்சம் பதில் சொல்கிறேன். இப்போ இந்த கோர் இண்டஸ்ட்ரீஸ் அப்படி அப்படின்னா என்னென்னா, ஒரு ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ளார ஒரு ரா மெட்டீரியல் அப்படின்றது வருது. அந்த ரா மெட்டீரியலை ஒரு என் ப்ராடக்டாக மாற்றி வெளியில் கொண்டு போகிறது, இது வரைக்கும் ஆகக்கூடிய ஒரு வளர்ச்சியை மட்டும்தான் இந்த கோர் இண்டஸ்ட்ரீஸோடைய வளர்ச்சி. இது ரெண்டு புள்ளி நான்கு சதவீதம் அப்படி இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இதில் என்ன பிரச்சனைனா, ரா மெட்டீரியலோட காஸ்ட் ஒரு பக்கம் இருக்குது, வெளியில் எடுத்துகிட்டு போகிற இடத்துல அதை தாண்டி நடக்கக்கூடிய எந்த ஒரு செலவினங்களும் இதில் பார்க்கப்படுறதில்லை. இதே வந்து நீங்கள் ஜிவிஏ அப்படின்னு எடுத்துட்டோம்னா கிராஸ் வேல்யூவேஷன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதில் ஒரு பொருளோடைய தரம் எந்த அளவுக்கு இருக்குது, ஒரு நீங்கள் ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு ரா மெட்டீரியல் வாங்கி நூறு ரூபாய்க்கு நீங்கள் வந்து செலவு பண்ணுறீங்க. குறிப்பாக நம்ம வந்து செமிகண்டக்டர்ஸு, டிஃபென்ஸு, அதுக்கப்புறம் சேவைகளில் நம்ம வந்து பல துறைகளில் நம்ம வந்து பெரிய சேவைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது மூலியமாக நம்மளுடைய வளர்ச்சி அப்படின்றது எட்டு சதவீதம்க்கான அளவுக்கு வளர்ச்சியை வந்து நம்ம எட்டியிருக்கோம். ஸோ உண்மையான வளர்ச்சி அப்படின்றது ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி அதை கஸ்டமருக்கு கொண்டு போய் சேர்க்குற இடம் வரைக்கும் ஆகக்கூடிய ஒட்டுமொத்த துறையோடைய வளர்ச்சியை தான் நம்ம நாட்டுடைய வளர்ச்சியாக நம்ம கன்சிடர் பண்ண முடியும். வெறும்னே ஃபேக்ட்ரியில் இருக்கக்கூடிய ப்ராசஸை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு நாடு வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்றது ரொம்ப ஒரு அபத்தமான விஷயம். அதை தான் திரும்பவும் காங்கிரஸ் வந்து பிஜேபி மேலே ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, நீங்கள் க்ரோத் ரேட்டை வந்து தப்பாக கணக்கு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வேற வேற சில சப்போர்ட்டிங் ஃபேக்டர்ஸ்லாம் இருக்குது. இப்போ குறிப்பிட்டு சொல்லணும்னா பேங்கிங்கு, பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன், அதுக்கப்புறம் சர்வீஸ், இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸில் நம்ம வந்து ஒன்பது சதவீதம் அளவிற்கான வளர்ச்சியை வந்து நம்ம தொட்டிருக்கோம். ரியல் எஸ்டேட்டு, அதுக்கப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன், இந்த மாதிரியான துறைகளில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏழு புள்ளி நாலு சதவீதம் அளவிற்கான வளர்ச்சிகள்லாம் இருக்குது. இந்த வளர்ச்சிகள்லாம் தான் நம்மளுடைய இந்த ஒட்டுமொத்த ஜிடிபிக்கான வளர்ச்சியாக இருக்குது. எட்டு சதவீதம் அப்படின்ற வளர்ச்சிக்கு இந்த நிறைய துறைகளுடைய கான்ட்ரிபியூஷன் அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்திருக்கு. வெறும்னவே கணக்கை மாற்றி சொல்லி நம்ம வந்து ஜிடிபி வந்து மேனிப்புலேட் பண்ணிட முடியாது. இந்தியா வந்து சைனா கிடையாது. சைனா தான் வந்து எந்த ஒரு கணக்கையும் வெளியில் ஓப்பனாக சொல்லாது, அவங்க சொல்கிறது தான் கணக்கு, அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணுன்ற மாதிரியான ஒரு நிலைமை இருக்குது. ஆனால் இன்றைக்கி இந்தியா அப்படி கிடையாது. ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டான நம்மக்கிட்ட ஒரு சிஸ்டம் இருக்குது. நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஒன்று புள்ளி ஏழு லட்சம் கோடி ரூபா வரைக்குமான ஜிஎஸ்டி வந்து நம்ம வசூல் பண்ணிக்கிட்டு வரோம். ரொம்ப டிஜிட்டலைசேஷனாக போயிட்டு இருக்கு. பண பரிவர்த்தனை அந்த யூபிஐ வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டஸ்ட் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் அப்படின்றது இந்தியாவில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒன் ட்ரில்லியன் அளவுக்கான ஒரு மாத டிரான்சாக்ஷன் அப்படின்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை நோக்கி இந்தியா வந்து போயிட்டு இருக்கு. எந்த ஒரு வளர்ந்த நாடுகளும் நம்ம கிட்ட அந்த ஆன்லைன் டிரான்சாக்ஷனில் போட்டி போகிற இடத்துல கூட இல்லை. அந்த அளவுக்கு கிராமப்புறங்கள் அளவுக்கு நம்மளுடைய டிரான்சாக்ஷன்ஸ் வந்து ஆன்லைனில் இருக்கனால டிரான்ஸ்பரன்சி கூடுது. ஜிஎஸ்டியோடைய வருமானம் அப்படின்றது கூடுறதுனால டிரான்ஸ்பரன்சின்றது இங்கே யாரையும் பொய் சொல்லணுமோ ஏமாத்தணுமோன்ற அவசியமே நம்ம கிட்ட கிடையாது. எல்லாமே மாதம் மாதம் வெளியில் வந்து இந்த மாதம் மாதம் நமக்கு வரக்கூடிய வருமானங்களை ஒட்டுமொத்தமாக மத்திய அரசு வந்து தொகுத்து தான் இந்த பட்ஜெட்டில் சொல்கிறாங்க. இது ஏதோ திடீர்னு ஒரு நாள் வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் கிடையாது. நமக்கு கிராஜுவலாக நம்ம நாட்டில் என்ன நடந்துட்டு இருக்குன்னு யாராவது உத்து கவனிச்சா ஓகே இது கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சின்ன சின்ன டிஸ்கிரிபன்சிஸ் இருக்கத்தான் செய்யும். அது வந்து நம்ம தவிர்க்கவே முடியாத ஒரு விஷயம். எல்லா நாடுகளிலுமே இந்த டிஸ்கிரிப்பன்சிஸ் இருக்க தான் செய்யும். ஏன்னா ஒரு மாதம் முன்ன பின்ன நமக்கு வரவு செலவெல்லாம் இருக்கும். கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் கோடி ஆன அளவுக்கான பட்ஜெட் இந்தியாவுடைய பட்ஜெட். அதில் ஒரு ஒரு லட்சம் கோடியோ ரெண்டு லட்சம் கோடியோ ஒரு டிஸ்கிரிப்பன்சி இருக்குன்றது ஒரு பெரிய விஷயமாவே கிடையாது. இது எல்லா நாடுகளுமே சாதாரணமான ஒரு விஷயம் தான். இதெல்லாம் காரணமாக வச்சுட்டு ஒட்டுமொத்த பட்ஜெட்டுமே தப்பு, தவறான ஜிடிபி காட்டுறோம் அப்படின்னு சொல்றதை வந்து எந்த விதத்துலையும் ஏற்றுக்க முடியாது. இது வெறும் எதிர்கட்சிகளுடைய வைத்தறிச்சல் அப்படின்னு நம்ம என்ன எடுத்துக்கலாம்.
முன்னாள் பொருளாதார ஆலோசகர் அரவிந்த் சுப்பிரமணியம் இந்தியாவுடைய வளர்ச்சி சதவீதம் மிகைப்படுத்தி காட்டப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காரு. குறிப்பாக மின்சார பயன்பாடில் வந்து அந்த அளவுக்கு நீங்கள் மின்சார பயன்பாடு இல்லை, ஆனால் நீங்கள் அதை வந்து மிகைப்படுத்தி காட்டியிருக்கீங்க அப்படின்னு குற்றம் சாட்டு வச்சிருக்காரு.
ஆமாம், அவர் வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் நம்மளுடைய ஜிடிபி வந்து ஜாஸ்தி இருக்குது. இந்தியாவுடைய உண்மையான வளர்ச்சின்றது ஆறு சதவீதம் கிட்ட தான் இருக்குது. நீங்கள் வந்து எட்டு எட்டரை சதவீதம் வரைக்கும் காட்டுறீங்க, இது உண்மையான வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாரு. மின்சார பயன்பாடு வந்து நீங்கள் சொல்கிற அளவுக்கு இல்லை அப்படின்னு அவர் ஒரு திருப்பி இன்னொரு ஒரு வேலிடான பாயிண்ட் வைக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் இது உண்மையான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த மின்சார பயன்பாடு அப்படின்றத அவர் எதை வச்சு சொல்கிறாருன்னா, மின்சார எலக்ட்ரிசிட்டி பில் கட்டுற முறையை மட்டும் வச்சு அவர் வந்து சொல்கிறார். ஆனால் இன்னைக்கு காலம் மாறி போயிடுச்சு. பல இண்டஸ்ட்ரீஸ் என்ன பண்ணுறாங்கன்னா மின்சாரத்தை தாங்களே வந்து உற்பத்தி பண்ணுறாங்க. இப்போ சோலார் பிளான்ஸ் வந்து பல இடங்களில் போட்டிருக்காங்க. இப்போ சென்னையில் பிரபலமாக இருக்கக்கூடிய பல துணி கடைங்க, நம்ம சென்னை சில்க்ஸாக இருக்கலாம், இல்லை சரவணா ஸ்டோர்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய பல பிரபலமான துணி கடைகள்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா தேனி பக்கம், திருப்பூர் பக்கம் இந்த மாதிரி இடங்கள்ல காற்றாலை போட்டிருக்காங்க. அதே மாதிரி சோலார் ஃபார்ம்ஸ் பல இடங்களில் போட்டிருக்காங்க. இப்போ திருச்சியில் பிஹெச்எல்லே நீங்கள் உள்ளே போனீங்கன்னா அவங்க ஃபேக்ட்ரிக்கு ஏற்ற அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சோலார் பிளான்ட் ஒன்று இன்ஸ்டால் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி அது மட்டும் இல்லாமல் நேச்சரை சார்ந்து இயங்கக்கூடிய பல பவர் கன்சப்ஷன் மெத்தட்ஸ் இந்தியா வந்து பயன்படுத்திக்கிட்டு வருது. இதனாலேயே உங்களோட எலக்ட்ரிசிட்டி பில் அப்படின்றது குறைய தான் செய்யுது. வெறுமனவே எலக்ட்ரிசிட்டி பில் மட்டும் நம்ம நாட்டில் அதிகமாக கட்ட கிடையாது, அதனால் நீங்கள் வந்து ஜிடிபி ரோத்தை வந்து கம்மியாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு ஆதாரமற்ற ஒரு ஒரு குற்றச்சாட்டாக தான் பார்க்கணும். நாடு அப்படின்றது பல இடங்கள்ல அது வளர்ந்துக்கிட்டு தான் வருது. ஒவ்வொரு முறையும் நம்மளுடைய வளர்ச்சி அப்படின்றது பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுடைய ஜிஎஸ்டி எவ்வளோ தூரம் கட்டுறோம் அப்படிங்கிறத பொறுத்து நம்மளுடைய வளர்ச்சியை வந்து கணக்கிடலாம். ஒவ்வொரு துறைகளையும் மத்திய அரசு வந்து ரொம்ப கவனம் செலுத்தி அதுக்கான வேலைகளை வந்து செயல்பட்டுட்டு வருது. அந்தந்த மினிஸ்ட்ரி அதில் சிறப்பாக தான் செயல்பட்டுட்டு வராங்க. நம்ம நாட்டில் ஒரு நாளைக்கு நாற்பது கிலோமீட்டர் ரோடு போடுற அளவுக்கான வளர்ச்சின்றது நம்ம வந்து எட்டியிருக்கோம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அந்த அளவுக்கு நம்ம ஹெவியாக கூட்டிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி முக்கியமான நகரங்களை கனெக்ட் பண்ணுறதுக்கு ரயில்வேஸு, அதே மாதிரி கடல் நம்மக்கிட்ட ரொம்ப பெரிய லெவலில் கடலோர பகுதிகள் இருக்குது. இந்த இடத்துல நிறைய ஹார்பர்ஸ், இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து உள்நாட்டு கட்டமைப்புகளை வந்து நம்ம வலுப்படுத்திட்டு வரோம். இது மூலியமாகவும் ஜிடிபி அப்படின்றது வளரதான் போகுது. வெறும்னவே எலக்ட்ரிசிட்டி பில் வந்து கம்மியாக தான் கட்டுறோம், நீங்கள் சொல்லக்கூடிய வளர்ச்சி இந்தியாவில் இல்லவே இல்லை அப்படின்றது சொல்கிறத ஒரு ஆதாரமற்ற ஒரு குற்றச்சாட்டு.
இதை வந்து நம்ம ஏற்றுக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஜஸ்ட் நம்ம புறந்தள்ளிட்டு போகிறது தான் கரெக்டாக இருக்கும்.
ரூபாயினுடைய மதிப்பு சரிவடைந்து கொண்டே வரும்போது அதை எப்படி பொருளாதார வளர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்?
இந்த ரூபாயோடைய மதிப்பு சரிவடைகிறது அப்படின்றது பொருளாதார வளர்ச்சியா எப்படின்னு நீங்கள் பார்க்கறதுன்னு எனக்கு புரியவே இல்லை. ரூபாயோடைய மதிப்பு வளருது அப்படிங்கிறது அமெரிக்காவுடைய டாலர் வந்து ஸ்ட்ராங் ஆகிக்கிட்டே இருக்குது அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாமே தவிர இந்தியாவுடைய பொருளாதாரம் பின்னடைந்துருச்சு அப்படின்னு சொல்றது வந்து ஒரு வலுவான குற்றச்சாட்டாக கூட நான் இதை பார்க்கல. ஏன்னா ரொம்ப கான்ட்ராஸ்டாக இதில் என்ன ஒரு விஷயம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுடைய ஃபாரின் ரிசர்வ், குறிப்பாக நம்ம அமெரிக்கா டாலரோடைய ரிசர்வ் அப்படின்றது இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நம்மக்கிட்ட ரிசர்வ்ன்றது இருக்குது. கிட்டத்தட்ட ஏழு புள்ளி ரெண்டு பில்லியன் டாலர் அளவுக்கான ஃபாரின் ரிசர்வ் அப்படின்றது இந்தியாவில் இப்போதைக்கு இருக்குது. இது வரைக்கும் இந்தியாவில் இல்லாத அளவுக்கான ஃபாரின் ரிசர்வ். கடைசியாக காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது, மன்மோகன் சிங் ஆட்சியில் இருக்கும்போது இந்தியாவோட ரிசர்வ் அப்படின்றது கிட்டத்தட்ட இரநூத்தம்பது பில்லியன் டாலர் அளவுக்கு தான் இருந்தது. இன்னைக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மடங்கு அளவுக்கான வளர்ச்சியை இந்தியா வந்து எட்டியிருக்கு. இந்த வருடம் மட்டும் கிட்டத்தட்ட பதினான்கு சதவீதம் இந்த வருடம் வந்து ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து மாதங்களே பதினான்கு சதவீதம் அளவுக்கான ஃபாரின் ரிசர்வ் அப்படின்றது கூடியிருக்கு. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பொருளுக்கு மதிப்பு அதிகமாக இருந்தால் தான் நம்மளுடைய மதிப்பு அதிகமாக கூட தான் செய்யும். இப்போ இந்தியாவில் ஃபாரின் ரிசர்வ் அதிகமாக இருக்குது. இப்போ ஏழு புள்ளி ரெண்டு பில்லியன் டாலர் அளவுக்கு கொடுத்து இப்போ டாலரோட மதிப்பு கூட கூட என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபாரின் ரிசர்வ் அப்படின்றது கூடிக்கிட்டே தான் வரப்போகுது. நீங்கள் நிறையா உழைச்சி பணம் சம்பாதிக்கணுன்றதை தாண்டி நம்ம கிட்ட இருக்க பொருளோட மதிப்பு கூடும் போதும் அதோட மரியாதையும் கூட தான் போகுது. அந்த மாதிரி தான் நம்ம இதை வந்து எடுத்துக்கணும். இப்போது முதல்ல இந்தியாவுக்கு அமெரிக்கா வந்து சாங்ஷன் போடுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சைனாக்கு தான் அமெரிக்கா வந்து நிறைய சாங்ஷன்ஸ் போட்டாங்க. உடனே சைனா என்ன பண்ணாங்கன்னா அவங்களோட யுவானோடைய மதிப்பை டக்குன்னு குறைச்சாங்க. இது மூலியமா சைனாலேருந்து அமெரிக்காவுக்கு பொருள் ஏற்றுமதி பண்ணுறவங்களுக்கு எந்த ஒரு பெரிய டிஃப்ரென்ஸுமே இல்லை. ஏன்னா ஒரு பக்கம் அமெரிக்கா டேக்ஸ் அதிகமாக பண்ணும்போது அந்த டேக்ஸுக்கு பேலன்சிங் பண்ணுற மாதிரி அவங்களுடைய யுவானோட விலையை, டாலருக்கு நிகரான யுவானோட விலையை குறைச்சாங்க. உடனே அவங்க அவங்க ஊரில் இருக்கக்கூடிய ட்ரேடர்ஸ், பொருளாதாரத்தில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமா தான் இருந்தது. ஏன்னா அவங்களுக்கு எந்த ஒரு பின்னடைவும் இல்லை. வழக்கமாக அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அமெரிக்காவுக்கு தான் அவங்களுடைய மொத்த மொத்த ராஜதந்திரமும் தோத்து போன ஒரு சூழ்நிலை தான் இருந்தது. அதுதான் இப்போ இந்தியாவுக்கும் ட்ரம்ப் பண்ணார். ட்ரம்ப் வந்தோடனே ரஷ்யா கிட்ட நீங்கள் ஆயில் வாங்காதீங்க, நான் உங்க மேலே பொருளாதார தடை விதிப்பேன்னு சொல்லி ஒரு பொருளாதார தடை வச்சார். உடனே நம்ம என்ன பண்ணோம், காமாக ரியாக்ட் பண்ணாமல் வேற என்னென்னலாம் பண்ண முடியும், மற்ற எந்த நாடுகளோட நம்மளோட வர்த்தகத்தை வந்து கூட்ட முடியும். இப்போ யூஎனோட நம்ம வந்து மதர் ஆஃப் ஆல் டீல்ஸ் அப்படின்னு போட்டிருக்கோம். நேரடி வர்த்தகம் பண்ணுறதுக்கான நிறைய டீல்ஸ் வந்து இப்போ சைன் பண்ணியிருக்கோம். ஸோ இது இது ஒரு ஆப்ஷன் நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி கிழக்கு மத்திய கிழக்கு நாடுகளோட என்ன மாதிரியான வர்த்தகம் பண்ணலாம் அப்படின்றதையும் நம்ம கவனம் செலுத்திட்டு இருக்கோம். ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள்கிட்டையும் நம்ம வந்து வர்த்தகம் செய்யறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணிட்டு இருக்கோம். இது பண்ணிட்டு இருக்கும்போது தான் இந்திய ரூபாயோட வீழ்ச்சியும் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா அமெரிக்காலேருந்து இந்தியாவுக்கு வரக்கூடிய பணங்கள் அப்படின்றது மதிப்பு ஜாஸ்தியாகும். இப்போ உதாரணத்துக்கு சாஃப்ட்வேர் கம்பெனிலே இருக்கவங்க ஜாஸ்தியாகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து சாஃப்ட்வேர் கம்பெனியில் இருக்கவங்களுடைய சம்பளங்கள் அப்படின்றது கூடிக்கிட்டே போகுது. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் என்ன, காஸ்ட் கம்மியாக இருக்குன்னு பொதுவாக இந்தியாவுக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வருவாங்க.
இங்கே சம்பளம் அதிகமாக வாங்க ஆரம்பிச்சாங்கன்னா இந்த காஸ்ட்டு கம்மியாக இருக்குன்ற ஃபேக்டர் அடிபட்டு போகும். ஆனால் அதை பேலன்சிங் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்திய ரூபாயோட மதிப்பு குறையும் போது அவன் ஒரு மூவாயிரம் டாலர் ஏற்கனவே கொடுத்துருந்தான்னா திருப்பி அதே மூவாயிரம் டாலர் தான் கொடுக்க போகிறான். ஆனால் இந்தியா ரூபாயில் அது வந்து ஒரு ஒரு லட்சம் ரூபான்றது இப்போ ஒன்றரை லட்சம் ரூபாயாக மாறி இருக்கும். ஸோ இந்தியாவுக்கும் லாபம், அமெரிக்காவுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இது மூலியமா இந்திய பொருளாதாரம் அப்படின்றது மேலே வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. ரூபாய் உடைய மதிப்பும் அமெரிக்கா டாலருக்கான மதிப்பும் அப்படின்றத நம்ம வெறுமனே ஒரு தேசபக்தி, இது வீழ்ச்சி அடைஞ்சிட்டா நம்ம நாடே வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. இது எல்லாமே புத்திசாலித்தனம் தான். ஒரு நல்ல பொருளாதாரம் படித்தவங்ககிட்ட போய் நீங்கள் கேட்டிங்கன்னா கிளியராக சொல்லுவாங்க, ரூபாயோட மதிப்பு எப்போ ஏறணும் எப்போ குறையணும் அப்படின்றத முடிவெடுக்கக்கூடிய இடத்துல நம்ம தான் இருக்கோம், அமெரிக்கா கிடையாது. ஸோ இதை நம்ம வந்து ரூபாயோட மதிப்பு ஸ்ட்ராங்காக இருக்க இருக்க இந்தியா வலுவாக வளர்ச்சி அடையுது அப்படின்றது எல்லாமே ஒரு போலியான கட்டுக்கதை. வெறும்னவே யூடியூப்ல யாராவது விவரம் தெரியாத நாலு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க கத்திட்டு இருப்பாங்க, அதை நம்ம பொருட்படுத்திக்கணுன்ற அவசியம் கிடையாது. இந்தியாவோட வளர்ச்சி அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப ஸ்டேபிளாக வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம மேலும் மேலும் நம்மளுடைய வளர்ச்சின்றது அதிகரிச்சு தான் இருப்போம். ரெண்டாயிரத்தி நாற்பத்தேழுல இந்தியா ஒரு வளர்ந்த நாடாக உச்சத்தை அடையும் அப்படின்றது எல்லாராலையும் எதிர்பார்க்கப்படுது. கண்டிப்பாக அடையும் நானும் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.